பெண்கள் நினைச்சா எதை வேணாலும் சாதிச்சு காட்ட முடியும்னு நிரூபிக்கிற மாதிரி நம்ம நாட்டுல பல பெண்கள் சாதிச்சு காட்டியிருக்காங்க. ஆண்களுக்கு சமமா பெண்களும் எதையும் சாதிக்க முடியும்னு தான் மினிஸ்டர் இந்த முக்கியமான கேஸ என்கிட்ட ஒப்படைச்சிருக்காரு. இந்த கேஸ்ல நாம ஜெயிச்சே தீரணும்.
கிரண், முதல்ல இங்க இருந்து எஸ்கேப் ஆவறதுக்கு வழி பண்ணு.
All heroines, listen to me. நீங்க நினைக்கிற மாதிரி இவனுங்கெல்லாம் சாதாரண ஆளுங்களே கிடையாது. இவனுங்க பண்றதெல்லாம் பார்க்கும்போது பெரிய டெரரிஸ்ட் மாதிரி இருக்கானுங்க.
நம்ம கிட்ட வொர்க் பண்ணும்போது நல்ல பசங்களா தானே இருந்தாங்க.
இவ ஒருத்தி அழறத தவிர இந்த உலகத்துல வேற எதையுமே தெரிஞ்சுக்காதவ. நம்மள கிட்னாப் பண்றதுக்காக தான் அவனுங்க நம்ம கிட்ட டச் அப் பாயா வேலை செய்யற மாதிரி நடிச்சிருக்கானுங்க, புரியுதா?
வணக்கம் மேடம், நான் தான் இந்த படத்துக்கு ப்ரொடக்ஷன் மேனேஜர்.
மேடம், நான் தமிழ் டைரக்டருங்க. ஆனா தமிழை தவிர மத்த எல்லா லாங்குவேஜ்லயும் டைரக்ட் பண்ணி இருக்கிறேனுங்க.
நமஸ்காரம் மேடம், நான் சினிமா பைனான்சியர் மேடம். இந்த சினிமாக்காரங்களுக்கு ஃபைனான்ஸ் பண்ணி பண்ணி ஏழு ஜுவல்லரி ஷாப்பையும் வித்துட்டு இப்ப வெல்டிங் ஷாப் வச்சு நடத்திட்டு இருக்கேன்.
மிஸ்டர், உங்க ஷூட்டிங்ல தான் ஹீரோயின்ஸ கிட்னாப் பண்ணிருக்காங்க. அதுக்கு நீங்க என்ன சொல்ல போறீங்க?
என்ன மேடம் நீங்க சொல்றத பார்த்தா நானு மேனேஜரு பைனான்சியரு எல்லாம் சேர்ந்து கடத்தின மாதிரி சொல்றீங்க. அப்படியெல்லாம் ஒண்ணும் கிடையாதுங்க. என் கதைப்படி பின்பாதியில தான் ஹீரோயினிகளை கடத்துறதா வச்சிருந்தேன். ஆனா கெட்ட நேரம் பாருங்க, டைட்டில் கார்டு போறதுக்கு முன்னாடியே பூஜை என்னைக்கே எவனோ கடத்திட்டு போயிட்டானுங்க. இப்போ ஒண்ணு கெட்டு போலிங்க மேடம். அதாவது என்னோட அடுத்த படத்துக்கு சோலோ ஹீரோயின் தான். நீங்க ஓகே சொன்னீங்கன்னா நீங்க தான் ஹீரோயின். என்ன சொல்றீங்க?
ஹலோ
ஐயா இல்ல.
லிசன், கடத்தப்பட்ட ஹீரோயின்ஸ பத்தி என்ன இன்ஃபர்மேஷன் கிடைச்சாலும் நீங்க உடனே எங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணணும். ஓகே?
காட்டு வழி போற புள்ள கவலைப்படாத, காட்டு புலி வழி மாறி.
டேய் டேய் டேய், எங்கடா போற?
ஹீரோயினுக்கு Dress கொடுக்க போயிட்டு இருக்கேன்பா. Dress பண்ணாத. ஒரு நல்ல வேலை செய்ய விட மாட்டானுங்களே.
Dress கொடுக்க போறியா? டேய் டேய் நில்டா.
காட்டு புலி வழி மறிக்கும் கவலைப்படாதே.
டேய் லூசு. டேய் வினோத், அந்த லூசு ஏதோ உளறான். என்ன துணிடா அது?
டேய், அது நம்ம துணிதான்டா. பாவம், வந்ததுல இருந்து ஒரே துணியை போட்டுட்டு இருக்காளுங்க. நான் தான் கொடுக்க சொன்னேன்.
டேய், அவளுங்க ஒரே Dressல இருந்தா என்ன, இல்லன்னா நாத்தம் புடிச்சு செத்தா என்ன? எதுக்குடா அவளுக்கு Dress?
போனா போது விடுறா. அவளுங்க இருக்க போறதுன்னு கொஞ்ச நாளைக்கு தானே, ஃப்ரீயா விடு.
அது வரைக்கும் சந்தோஷமா இருக்கட்டும், விடுறா. டேய், அவளுங்க ஒரு நாள் கூட சந்தோஷமாவே இருக்க கூடாதுடா. தினம் தினம் துடிச்சு துடிச்சு சித்திரவதை அனுபவிச்சு சாகணும்.
Hi rich girls, sorry sorry heroines, சீக்கிரமா ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வாங்க, குயிக்.
டேய் சத்தி, எவ்வளவு நேரமா ட்ரெஸ் சேஞ்ச் பண்றாளுங்க?
அட நான் என்னப்பா பண்றது, ஷூட்டிங்ல ட்ரெஸ் சேஞ்ச் பண்ற மாதிரியே பண்றாளுங்கப்பா. நல்ல வேலை நம்ம புண்ணியம் கேரவன் கேட்கலப்பா.
டூ மினிட்ஸ் வெயிட் பண்றேன். வரலான்னு வச்சுக்கோ, நானே போய் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணி கூட்டிட்டு வந்துடுறேன். ஓகே?
Ring
இவத்தோட தான் ஏன் சூப்பர். என்னப்பா ஓகேவா? ஆடியன்ஸ், சாரி ஹீரோயின்ஸ், உங்க எல்லாருக்கும் இன்னைக்கு ஃபேஷன் ஷோ வச்சிருக்கேன். இங்க ரேம்ப் இல்ல, ஸ்டேஜ் இல்ல, கலர் கலரா லைட் இல்ல, ஏன் ஆடிட்டோரியம் கூட இல்ல. ஓபன் இந்த மைதானம் தான் உங்களுக்கு ஆடிட்டோரியம். ஆடியன்ஸ் இல்லன்னு வருத்தப்படாதீங்க. நாங்க நாலு பேர் தான் உங்களுக்கு ஹஸ்பண்ட், சாரி ஆடியன்ஸ்.
டேய் சத்தி, ரப்பர் மாதிரி இழுக்காதடா. சீக்கிரமா ஃபேஷன் ஷோவை ஸ்டார்ட் பண்ணு.
ஏ touch up. Sorry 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 மச்சான், வெயிட் பண்ணுங்கடா. எதுக்கு அவசரப்படுறீங்க மேடம்? லண்டன் பாரிஸ்ல எல்லாம் போய் நீங்க பேஷன் ஷோ பண்ணிருப்பீங்க, ஏன் நட்சத்திர இரவு கூட பண்ணிருப்பீங்க. அந்த மாதிரி எல்லாம் இங்க ஸ்டைல் பண்ணக்கூடாது.
ஏய், உங்களுக்கு ரொம்ப திமிரு. எல்லாத்துக்கும் ஒரு அளவு இருக்கு.
ஏய், யாருக்குடி திமிருன்றீங்க? இப்ப எந்திரிச்சு வந்தான்னு வச்சுக்கோ, கதைய முடிச்சிருவேன்.
ஜிம் பார்ட்டி அதான் நம்ம டச்சப் இருக்கான்ல, அவன் உங்க மேல ரொம்ப கோவத்துல இருக்கான்.
ம்
ஆனா நான் இல்ல. பசங்களுக்கு நல்ல வேலை கொடுத்து வைக்கல. பேக்ல இருந்து பாக்குற வாய்ப்பு நமக்கு மட்டும் தான் கிடைக்குது. நடையா இது? நடையா? நடையே இல்ல. போ போமா. ஐயோ சாமி, ஏய் எதுக்கு பறந்துட்டு போ போமா. ஐயோ கோவத்துல கூட நல்லாதான் குத்துறா. போமா. ஐயா ஏப்பா, ஏன் சட்டையை போட்டு இடிட்டுங்கிறால, கட்டிட வேண்டியது.
டேய் வாரிட்டடா. ஏய், என்னங்க முறைச்சிட்டு நிக்கிற? அவங்க எல்லாம் சொன்ன உடனே நடந்தாங்கல்ல, நீ என்ன ஸ்பெஷலா? நடுறி
போமா.
அப்படி போடு. கலகிடா.
Very good. என்ன மாதிரி நடந்தல்ல? வெரி குட்மா, very good. Super super super. Today fashion show over. இந்த ஷோ உடைய award winner one two three four யாரும் இல்ல, என்ன மாதிரி நடந்த ஏன் செல்லம் இந்த Meghna Naidu. மேடம் உங்களை ஓகே பண்ணது அவளுங்களுக்கு போறாம. Meghna நாயுடுக்கு என்ன பரிசு கொடுக்கலாம்?
தயா, எப்படி கை பிராக்சர் ஆச்சு? பொய் சொல்லாம உண்மையை சொல்லு.
ஆயிரம் தடவை அவனை கேட்டுட்டம்மா, எப்படி கை உடைஞ்சதுன்னு சொல்லவே மாட்டேங்கிறான்.
தயா, என்ன நடந்துச்சு சொல்லு.
சின்னம்மா, அது வந்து கடைசியில என் கைய உடைச்சிட்டான் சின்னம்மா.
தயா, உன்னால அவனை அடையாளம் காட்ட முடியுமா?
அவனுங்கெல்லாம் புலி முகமுடி போட்டிருந்தானுங்க சின்னம்மா. அதனால
அதனால என்ன சொல்லு?
சின்னம்மா, என் கைய முறிச்சான்ல, அவனோட முகம் என் மனசுல இருக்கு, ஆனா ஞாபகத்துக்கு வரல.
நான் சில போட்டோஸ உன்கிட்ட காட்டுறேன், அத பார்த்து யாருன்னு உன்னால சொல்ல முடியுமா?
ட்ரை பண்றேன் சின்னம்மா.
தயா, புலி வேஷத்துல இருந்தவன் இவனானு பாரு.
இல்ல சின்னம்மா.
இவனா?
ம்ஹும்.
இவனா பாரு.
இல்ல சின்னம்மா.
இவன்?
இல்ல சின்னம்மா.
இவனா?
இல்ல.
இவனா?
இல்ல.
இவனா?
இல்ல.
இவனா?
இல்ல.
இவனா?
இல்ல.
இவனா?
இல்ல. ஆ, அவன் முகம் என் மனசுல இருக்கு, ஆனா ஞாபகத்துக்கு வரமாட்டேங்குது சின்னம்மா.
ஓகே, உனக்கு எப்ப ஞாபகம் வருதோ அப்போ நீ எனக்கு ஃபோன் பண்ணு.
சார், பொசிஷன் ஓகேவா?
எனக்கு ஓகே.
ம், ஓகே.
என்ன கருமண்டா அது! இவனை எல்லாம் ஹீரோவா போட்டு படம் எடுக்கிறது என்னோட தலையெழு இல்ல, சினிமாவுடைய தலையெழுத்து. என்ன பண்றது, இவனை ஹீரோவா போட்டாதான் நூறு கோடி ரூபாய்க்கு வியாபாரம் ஆகுது. என்னாலே பார்க்க முடியலையே.
போண்டா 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 போண்டா.
எவன்டா போண்டா வைக்கிறது? டைரக்டர் சார், நான் என்ன சொல்லியிருக்கேன்? நான் பாட்டுல இருக்கும்போது எவனுமே போண்டா விற்க கூடாதுன்னு தானே எங்க மேல கையெழுத்து போட்டிருக்கேன். அதே மீறி போண்டா வித்துட்டு இருக்கான். என்ன சார் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
ஏன் சார் ஹீரோ சாருக்கு போண்டானா ஏன் இவ்வளவு கோவம் வருது?
அது வேற ஒண்ணும் இல்லைங்கண்ணா, இவன் நடிக்க வர்றதுக்கு முன்னாடி தெரு தெருவா போண்டா வித்துட்டு இருந்தான். திடீர்னு ஹீரோ ஆயிட்டான். ஹீரோ ஆனாலும் கூட பரவாயில்லைங்க, இருபது கோடி ரூபாய் சம்பளம் வாங்குற அளவுக்கு பெரிய நடிகன் ஆயிட்டானா, அதிலிருந்து போண்டா மணிய ஹோண்டா மணின்னு மாத்திட்டான். இப்ப நம்ம கவுண்டர் மணி இருக்கார் பாத்தீங்களா, அவர் எந்த ஒரு டைலாக் சொன்னாலும் உடனே கவுண்டர் அடிப்பாரு. அதனால கவுண்டர் மணின்னு தான் பேரு. ஆனா ஜனங்கள்லாம் அந்த பேரை சுருக்கி கவுண்டர் மணின்னு மாத்துற மாதிரி இந்த போண்டா மணிய விரிச்சு ஹோண்டா மணி ஆக்கிட்டான்.
டேய், என் முகத்துல வெயில் பட்டாலும் பரவாயில்ல, ஹீரோ சார் முகத்துல வெயில் படக்கூடாது.
Okay madam.
அவருக்கு கொடை பிடி.
ஓகே, நீ படுமா.
Okay sir.
படு, பொசிஷனை பார்த்து படு.
சக்தி.
என்ன மேடம், ஜூஸ் கொண்டு வரட்டுங்களா?
எனக்கு வேண்டாம். ஹீரோ டயலாக் பேசி பேசி ரொம்ப டயர்ட் ஆயிட்டாரு. அவருக்கு கூட
ஜூஸ்.
ஆமா.
இவருக்கு.
ஆமா.
நானு. ஐயோ ஐயோ,
மண்டையில அடிச்சுக்காத, போய் ஜூஸ் அடிச்சு எடுத்துட்டு வா போ.
அதுக்கு அவசியமே இல்ல, காற்றில் ஜூஸ் கொண்டு வந்திருக்கிறேன், குடிங்க ஹீரோ சார்.
என்ன சார் அநியாயம் இது? பணம் போட்டு படம் பண்ற ப்ரொடியூசர் நீங்க, எனக்கு போய் நீங்க ஜூஸ் கொடுக்கலாமா?
அதுதான் தம்பி வியாபாரம்.
ஓஹோ அப்படியா?
என்ன தலைவா, இதுல இருந்து உங்களுக்கு என்ன தெரியுது? ப்ரொடியூசருக்கு உங்க மேல அவ்வளவு அக்கறை. அதாவது இந்த பசங்க கிட்ட சொல்லி வேற ஏதாவது கலக்கி கொடுத்துட்டா உங்க வயிறு கலங்கி பின்னாடி பிச்சுக்கு அப்புறம் ஷூட்டிங் நின்னு போயிரும். அதனால அவருக்கு நஷ்டம். அதனாலதான் அவரே ஜூஸ் கலக்கி கொண்டு வந்து கொடுக்குறாரு. நீங்க யாரு, எப்பேற்பட்டவரு? கட்டின பொண்டாட்டிக்கே கால் ஷீட் கொடுக்காம ஒரு வருஷமா இழுத்தடிச்சவராச்சே. அது மட்டும் இல்லைங்க, அவளே பாக்காதீங்க. உங்க படம் ஒரே நேரத்துல உலகம் பூரா ஆயிரம் தியேட்டர்கள்ல ரிலீஸ் ஆகி நூறு கோடி ரூபாய்க்கு மேல கலெக்ஷன் வேற ஆகுது. அந்த கடுப்புலதான் இப்படி ஒரு கவனிப்பு இல்லைங்கண்ணா?
கரெக்ட் தம்பி, அதுதான் தம்பி வியாபாரம்.
அதுதான் தம்பி வியாபாரம். டைட்டில் சூப்பரா இருக்குதே. இந்த படத்துக்கு இதே டைட்டில் வச்சுட்டா அதுதான் தம்பி வியாபாரம்.
டைரக்டர் சார் மேல வாங்க.
என்ன
நீங்க ஓவரா பில்டப் பண்றீங்க? இந்த மண்டத்தலை மடியில எங்க ஹீரோயின் படுக்கலாமா?
மெதுவா பேசியா, அந்த ஆள் காதுல விழுந்துற போகுது.
விழுந்துச்சுடா கொழுப்பா உனக்கு. அங்க என்ன பத்தி தப்பு தப்பா பேசிட்டு இருக்க?
அது வேற ஒண்ணு இல்லைங்க தலைவரே, தம்பி சக்தி வந்து உங்களை பத்தி ரொம்ப புகழ்ந்து பேசிட்டு இருக்குது இல்லையா?
ஏய், ஹீரோ பத்தி கமெண்ட் அடிக்காதன்னு சொல்லிருக்கேன் இல்லையா? இவர் யார் தெரியுமா? மலையாளத்துல ஒரு மம்முட்டி, தெலுங்குல சிரஞ்சீவி, கன்னடத்துல புனித் ராஜ்குமார், ஹிந்தில அமிதாப் பச்சன், தமிழ்நாட்டோட சூப்பர் ஸ்டார். இவங்களோட மொத்த உருவம் தாண்டா நம்ம ஹீரோ.
இதை கேட்பதை விட கடவுளே என் காதை செவிடாக்கி விடு.
ஆஹா, இது வரைக்கும் கேட்காத ஒரு வசனம், பார்க்காத ஒரு நடிப்பு. டே சக்தி, நீ பேசாம நடிக்கலாம்.
எனக்கு ஒரு ஹீரோ சான்ஸ் கொடுங்க சார்.
ட்ரை பண்றேன்.
டேய் என்னடா நடிக்க சான்ஸ் கேட்டு இருக்க? ஏண்டா உன் மூஞ்சி என்னைக்கா நீ கண்ணால பாத்துக்கடா?
மிஸ்டர், உங்க முகத்தை, உன் முகத்தை கண்ணாடி பாத்துக்கடா.
இடியட், ஹீரோ பத்தி தப்பா பேசுற.